Viewers, Pandian store new promo. Raji வந்து டியூஷனுக்கு போகிறாங்க. வீட்டில் எல்லாரோடைய சம்மதத்தோட. கதிர் வந்து இங்கே பாரு, நீ போக வேண்டாம்னு சொல்கிறல, நீ ஏன் போகிறேன்றாங்க. இங்கே பாரு, நீ எப்படி கஷ்டப்படுறியோ அது மாதிரி தான் நான் கஷ்டப்படுறேன். நீ சம்பாதிக்கிறதா நீ வச்சுக்கோ சரியா, எனக்கு கொடுத்து எனக்காக நீ ஒன்றும் கஷ்டப்பட வேண்டான்றாங்க. இனி வந்து என்னுடைய படிப்பு செலவு, எனக்கு தேவையான எல்லாமே வந்து நான் டியூஷனுக்கு போய் சம்பாரிச்சு நான் அதை வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட உடனே அந்த இடத்துல ஒரு மாதிரி கதிருக்கு ஃபீல் ஆகிடுது. அதுக்கப்புறமா ராஜியும் வந்து டியூஷனுக்கு போகிறாங்க. உடனே இங்கே பாரு கதிர் தம்பி, என்ன இருந்தாலுமே வந்து ராஜி வந்து ஆசைப்படுறதா நிறைவேற்றிக்கிட்டோம். அப்பப்போ நீங்கள் வந்து அவளுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறது அவள் எந்த அளவு கஷ்டப்படுறா தெரியுமான்றாங்க. தேவையில்லாத அனாவசியமாகவும் அத்தை வந்து பேசிட்டாங்க. அது ராஜிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் அவள் இப்படி போறான்னுவாங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு, அம்மா ஏம்மா இப்படி பண்ணீங்க, நான் தான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன், இனி நான் தான் மேலே பார்த்தாகணுன்றாங்க. இல்லைடா, நீ அவளுக்காக இன்னும் கஷ்டப்படுறது எனக்கு கஷ்டமா இருக்கு, அதுக்காக நீ இப்படி பேசுவியே பார்த்தியே, இப்போ அவ டியூஷன் போயிருக்கா, சரி விடுடா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்கே ராஜி வந்து கஷ்டப்படுறது நம்ம கதிருக்கும் கஷ்டமா இருக்கு. ராஜி போயிட்டு டியூஷன் நல்லா பார்த்து முடிச்சுட்டு நைட் ஈவினிங் வராங்க. அவங்களுடைய அம்மா வந்து ஒரு மாதிரி ஃபீலிங்கோட பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் யாருக்கு தெரியாது ராஜி கிட்ட பேசுறாங்க. எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, எனக்கு கதிர் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட கதிர் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.